Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் seventh social science குடிமையியல் இயல் ஒன்று மாநில அரசு, அதில் புக் பேக் கொஷின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் அந்த யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க புக் பேக் கொஷின் இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினராவதற்கு குறைந்தபட்ச வயது? ஆப்ஷன் இ இருபத்தி ஐந்து வயது. இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் இ இருபத்தி எட்டு. மாநில அரசு என்பது மாநில அரசின் துறைகள் மற்றும் சட்டமன்றம், இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் மாநில அரசு. ஸோ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ ஆ மற்றும் ஆவணம். நான்கு, மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர்? ஆப்ஷன் இ ஆளுநர். ஃபிஃப்த் ஒன், முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் ஆளுநர். இது வந்து மாநிலத்துல நியமிக்கிறாங்க. இதே இது நாடுன்னு வரும்பொழுது பிரதம அமைச்சரையும் பிற அமைச்சரவை குழுவையும் நியமிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்த ரெண்டையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒன், முதலமைச்சர் என்பவர் ஆப்ஷன் ஆ பெரும்பான்மை கட்சியின் தலைவர் தான் நாம முதலமைச்சர் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள்? ஆப்ஷன் இஎன்எம் சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. சட்டமன்றம் சட்டத்தை இயற்றும், நிர்வாகத்துறை சட்டத்தை நடைமுறைப்படுத்தும், நீதித்துறை சட்டங்களை பாதுகாக்கும். இந்த மூன்று தான் மாநில அரசின் முக்கிய நிர்வாக பிரிவுகள். அதே மாதிரி மத்திய அரசின் முக்கிய நிர்வாக பிரிவுகளும் இந்த மூன்று வரும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸால் ஆளுநர் நியமிக்கப்படுகிறார்? குடியரசு தலைவர். குடியரசுத் தலைவர் தான் ஆளுநரை தேர்ந்தெடுப்பாங்க. இரண்டாவது கொஸ்டின், சட்டமன்றத்தின் பெரும்பான்மை தலைவர் டேஸாக நியமிக்கப்படுகிறார்? முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை நியமிப்பவர் ஆளுநர். அடுத்த கொஸ்டின், மாநில அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு உயர்நீதிமன்றம். இதே மத்திய அரசின் உச்சபட்ச நீதி அமைப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா உச்ச நீதிமன்றம். ஓகே, ஃபோர்த் ஒன், சாமாவு என்பதன் விரிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர். ஓகேவா? ஃபிஃப்த் ஒன், ஒரு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த அனைத்து வாக்காளர்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுபவர் டேஸ் ஆவார். சட்டமன்ற உறுப்பினர், M L A. Okay, next sixth one, சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் ஆளுங்கட்சியை சாராதவராக இருப்பின் டேஸ் என்று அழைக்கப்படுகிறார். எதிர்கட்சியினர் என்று அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் பொறுத்துக. சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல இருப்பாங்க சட்டமன்ற உறுப்பினர்கள். ஸோ சட்டமன்றம் தான் கரெக்டான ஒன்று. நெக்ஸ்ட் ஆளுநர். ஆளுநர் மாநிலத்தின் தலைவர். நெக்ஸ்ட் முதலமைச்சர் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவோம். யூனியன் பிரதேசங்கள் இங்க நமக்கு ஏழு கொடுத்துருப்பாங்க, ஆனா எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அடுத்து புனித ஜார்ஜ் கோட்டை, இது சென்னையில இருக்கக்கூடிய ஆங்கிலேயரால் முதன் முதலாக கட்டப்பட்ட ஒரு கோட்டை தான். இதை தான் இப்போ தலைமைச் செயலகமாகவும் சட்டமன்றமாகவும் செயல்படுகின்றது. ஓகே, நெக்ஸ்ட் கீழ்காணும் வாக்கியங்களில் சரியானவற்றை டிக் செய்யவும். ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்காணும் வாக்கியங்களில் தவறானவை. ஆப்ஷன் ஏ, ஆளுநராக இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். இது சரி. இரண்டாவது பாருங்க, இருபத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு தான் இருபத்தி ஐந்து வயது நிரம்பி இருக்க வேண்டும். ஆனால் ஆளுநர் ஆவதற்கு முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அப்போ இதுல தவறானது இரண்டாவது ஆப்ஷன் தான். அடுத்து மூன்றாவது ஆப்ஷன் பாருங்க, நல்ல மனநலமுடையவராக இருத்தல் வேண்டும். இதுவும் சரி. நான்காவது, லாபம் தரும் எந்த பதவியிலும் இருத்தல் கூடாது. இதுவும் சரி. அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா இருபத்தி ஐந்து வயது நிரம்பி இருத்தல் வேண்டும். இதுதான் தவறான ஒன்று. அடுத்தது பாருங்க, இரண்டாவது கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் சரியா தவறா என்பதை ஆராய்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, அரசு செயல்படுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்புடையவர்கள் ஆவார்கள். கரெக்டு. இரண்டாவது ஆப்ஷன் பாருங்க, ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களை சாராத அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுவார். இதுவும் சரி. அதாவது ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ தவிர பிற எம்எல்ஏக்கள் வந்து சட்டமன்றத்துல இருப்பாங்க. அந்த பிற எம்எல்ஏக்களை எதிர்கட்சியினர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்களே, அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது ஆப்ஷன் பாருங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்ல. இது தவறு. ஏன்னா சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் மக்களால் நே நேரடியாக வாக்கெடுப்பு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அப்போ இதுல தவறான ஒன்று என்னது? சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் அல்ல. நெக்ஸ்ட், ஈரவை என்பதற்கு சரியான விளக்கத்தை தேர்ந்தெடு. ஈரவை அப்படின்னா மேலவை கீழவை அப்படின்னு இரண்டு அவைகள் இருக்கும். மேலவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் மேலவையில் இருப்பாங்க. ஆனா கீழவை உறுப்பினர்கள் மக்களால் தேர்தல் மூலமாக நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பிரதிநிதிகள். ஸோ நமக்கு இதுல சரியான ஒன்று ஆப்ஷன் இ, மேலவை மற்றும் கீழவை கொண்ட சட்டமன்றம்.
அடுத்து நாலாவது பாருங்க கூற்று, இந்தியா கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை கொண்டது. காரணம், இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ. கூற்று சரி, கூற்றுக்கான விளக்கமும் சரியானதுதான். ஏன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புடைய அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசு இந்த இரண்டுக்குமே பகிர்ந்தளிக்கப்படுகின்றது. அதனாலதான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை கூட்டாட்சி அரசியலமைப்பு அப்படின்னு நாம சொல்றோம். ஓகே, இதோட நமக்கு புக் பேக் கொஷின் முடியுது. நெக்ஸ்ட் யூனிட் நாம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.